வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது வெற்றிக்கு தேவை உடற்பயிற்சி மற்றும் Yoga. ஏன் இது முக்கியமான விஷயம்னு சொல்கிறோம் அப்படின்னா, 24 மணி நேரம் புத்தக புழுவாக இருந்து உடல்ல ஒரு அமைதியின்மை, மனசுல ஒரு அமைதியின்மை, ரெஸ்ட்லெஸ் லைஃப், ஒரே மோனோட்டோனஸ். இது எப்படின்னா 3 நேரம் தோசை, காலையில் சாப்பாடு, மதியம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, 3 நேரம் ஒரே மாதிரி சாப்பாடு சாப்பிட்டா என்ன போர் அடிச்சிடும். அதே மாதிரி தான் அந்த போட்டித் தேர்வு. காலையில் படிப்பு, மதியம் படிப்பு, ஈவினிங் படிப்பு, காலையில் டெஸ்ட், மதியம் டெஸ்ட், ஈவினிங் டெஸ்ட். ஸோ படித்த பாடம், அதே புத்தகங்கள், அதே நண்பர்கள், அதே டெஸ்ட்டு, அதே ரிவ்யூ. இது ஒரு மோனோட்டோனஸ் லைஃப். இது வெரைட்டியோட இப்படி படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் மாணவர்களுக்கு கேட்பாங்க. பெரிய போட்டித் தேர்வுகளில் வெரைட்டியெல்லாம் பார்க்க முடியாது. ஒரு 10 புத்தகம் வரும், அந்த 10 புத்தகத்தை படிச்சே ஆகணும், வேற வழியே இல்லை. ஒரு முறை இல்லை, பல முறை படிச்சாகணும். Same old notes, same room. இப்போ என்ன ஆகும், ஒரு திகட்டும், என்னடா வாழ்க்கை அப்படின்னு. இதை சரி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உடற்பயிற்சியோ அல்லது யோகாவோ செய்யணும். சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க Yoga அப்படின்னா இது இந்து மதத்துக்கு சம்பந்தப்பட்டது அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. உடற்பயிற்சி உடலை சரி பண்ணிடும், Yoga மனசை சரி பண்ணிடும். உடலும் சரியா இருக்கணும், மனசும் சரியா இருக்கணும். ரெண்டும் சரியா இருந்தால் தான் வாழ்க்கையில படிக்க முடியும். இது என்ன நடக்கும்னா, ஒரு அறைக்குள்ள ஒரு 4 சுவரை மட்டும் பார்த்துக்கிட்டே உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கையில போர்டம், என்னடா படிக்கிறது, என்னடா செய்யறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் ஒரு ஸ்டேஜில். அப்போ இதை புத்துணர்வு உடம்புல கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், உடற்பயிற்சி ஒரு 10 நிமிஷமோ 20 நிமிஷம், மேக்சிமம் ஒரு ஹாஃப் அன் அவர் நீங்க மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு புத்துணர்வை கொடுத்துட்டீங்கன்னா ஹோல் டே, முழு நாளும் உங்களுக்கு சுறுசுறுப்பா பரபரப்பா வேலை பார்க்க முடியும். அந்த விஷயம் பண்ணலைன்னா எப்ப பார்த்தாலும் ஒரு சலிப்பு ஏற்படும். புக் எடுப்போம், சலிப்பு ஏற்படும். கிளாஸுக்கு போகணும்னு நினைப்போம், சலிப்பு ஏற்படும். நண்பர்கள்ட்ட ஏதாவது பேசணும்னு நினைப்போம், சலிப்பு ஏற்படும். அப்ப போட்டித் தேர்வு எழுதுறவங்களோ இல்ல வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறோ சலிப்பே வரக்கூடாது. அப்போ சலிப்பே வராம ஒரு முழு நாளும் எனர்ஜெட்டிக்கா சூப்பரா இருக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த ரெண்டும் செஞ்சாகணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க, எப்படி சார் இந்த Exercise பண்ணாலோ அல்லது இந்த Yoga பண்ணாலோ என்ன ஒரு பெனிஃபிட் கிடைக்கும்? பெனிஃபிட் டைரக்டாகவும் பார்க்க முடியாது. ஆனா முக்கியமான ஒரு விஷயம், உங்க மூளையை, உங்க உடம்ப, உங்க மனசை இளமையா வச்சுக்கிட்டு இருக்கும். அப்ப இந்த உடல், மனம், ஆரோக்கியம், மூளை, இது எல்லாமே லிங்க்டு. உடம்பு நல்லா இருக்கணும். உடம்பு மட்டும் நல்லா இருந்தா போதாது, மூளை நல்லா இருக்கணும். மூளை மட்டும் நல்லா இருந்தா போதாது, மனசு நல்லா இருக்கணும். அப்ப இது ஒரு கூட்டணி. இந்த கூட்டணி ஒன்னா போகணும் அப்படின்னா இந்த ரெண்டையும் சேர்ந்து செய்யணும். அப்பதான் மூளையோட செயல்பாடு சூப்பரா இருக்கும். சரி, எனக்கு உடம்பு முடியல, என்ன பண்றது? சரி, ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த உடல் உழைப்பு இல்லாமல் Yoga எதுவும் செய்யாமலே இருக்கக்கூடிய இந்த காலத்துல பசங்களுக்கு நிறைய லாஸ். என்ன லாஸ்னா, நான் எதுக்கு இப்படி ப்ரிப்பேர் பண்றேன், ஏன் என்ன பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் நெகட்டிவ் ஃபீலிங் வர ஆரம்பிக்கும். அந்த நெகட்டிவ் ஃபீலிங் வரவிடாம தடுக்கிறதுக்கு தான் இந்த விஷயங்கள் ஃபுல்லா. சரி, எக்ஸசைஸ்னா எந்த அளவுக்கு பண்ணுது? உடலை வருத்திக்கிற அளவுக்கு பண்ணக்கூடாது. நீங்க அதுக்காக பிடிச்சிட்டு எக்ஸசைஸ்ல போயிட்டு நம்ம போயிட்டு 6 பேக் மாதிரி நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. No 6 pack. அதே மாதிரி மனசையும் உடம்பையும் உற்சாகப்படுத்தக்கூடிய பயிற்சிகளா படிக்கணும். சரி சார், இந்த பயிற்சிகள்லாம் எனக்கு தெரியாது, நான் என்ன பண்றது அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணீங்கன்னா, தெரிஞ்சவங்க மூலமா ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்லேயே ஒரு Yoga மையத்திலேயே போய் ஒரு வாரம் அவங்க சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவாங்க. அந்த விஷயத்தை மட்டும் செய்யுங்க. உடல் ஹெல்த்தியா இருக்கணும், மனசு ஹெல்த்தியா இருக்கணும், மூணாவது மூளையும் ஹெல்த்தியா இருக்கணும். இந்த மூன்றையும் சரியா வைப்பதற்கு இந்த மூணும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பு எப்பவுமே சேர்ந்தே இருக்கணும். மூணு குதிரையை வச்சு ஒரு சேரிட்டி இழுக்கிற மாதிரி, ஒரு குதிரை ஒழுங்கா இழுக்கலைன்னா கூட இன்னும் ரெண்டு குதிரையும் சேர்ந்து உட்காந்துரும். மூன்றையும் ஒரே மாதிரி நம்ம பழக்கப்படுத்தி வச்சுக்கணும். இந்த மூளையை உங்களுடைய வயப்படுத்தி வச்சுக்கணும். இந்த கூட்டணி ஜெயிக்கணும், இந்த கூட்டணி ஒன்னாவே இருக்கணும்னா உடற்பயிற்சியும் யோகாவும் செய்யுங்க. இது உங்களுடைய தேர்வு மட்டும் இல்லை, வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு வழியாகும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.